ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சண்டே ஜாலியாக போயிருக்குன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து நைட் வந்து 8:45 மணி ஆகுது. இப்போ வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, எங்கள் வீட்டில் வந்து சிக்கன் கிரேவி பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணுறேன்றது உங்களுக்கு சொல்கிறேன். நாங்கள் இப்படி தான் செஞ்சு சாப்பிடுவோம். டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அதே மாதிரி அதுக்கு என்ன போட போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் பூரி போட போகிறேன். பூரி வித் சிக்கன் கிரேவி எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதே மாதிரி நான் எப்படி செய்கிறேன்றது உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் அதே மாதிரி செஞ்சு வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க என்னென்ன போடுறேன்றதை பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இங்கே பாருங்கள், சின்ன வெங்காயம் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். சின்ன வெங்காயம் வாங்கிட்டு வந்து அதை நல்லா உரிச்சு வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகா டேஸ்ட்டுக்காக, ஒரு ஃப்ளேவருக்காக பச்சை மிளகா, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை. அதுக்கப்புறம் இது கூட என்னென்ன ஒரு சில பொருள்லாம் போட்டு அரைக்க போகிறேன். அது என்னன்றதை நான் உங்களுக்கு அப்படியே காமிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பச்சை மிளகா, அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு போடுறேன். அதுக்கப்புறம் வெங்காயம், சின்ன வெங்காயம் வந்து டேஸ்ட் நல்லா இருக்குங்க வறுவலுக்கு. பெரிய வெங்காயமும் யூஸ் பண்ணுவாங்க, இருந்தாலும் சின்ன வெங்காயம் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் அதையும் போடுறேன். அதுக்கப்புறம் இதில் என்னென்ன பொருள் சேர்க்குறேன்னா அதையும் பார்த்துக்கோங்க. சீரகங்க, சீரகம் சும்மா ஒரு கொஞ்சமாக இருந்தால் போதும், ஒரு அரை டீஸ்பூன். அதே மாதிரி மிளகு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கணுங்க. சிக்கனுக்கு மிளகு வந்து அதிகமாக சேர்த்திங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதே மாதிரி முழு மிளகு, அதுக்கப்புறம் வந்து பெருஞ்சீரகம் வந்து ஒரு வாசனைக்கு ஒரு ஃப்ளேவருக்கு நல்லாயிருக்கும், சூப்பர் டேஸ்ட்டை கொடுக்காது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் ஒரு கிராம்பு, கொஞ்சோண்டு பட்டை எடுத்து வச்சுருக்கிறேன். இதுவும் வந்து நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும், சூப்பர் ஃப்ளேவராக இருக்கும். அதையும் போட்டேன். ஸோ இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இதை நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு வர போகிறேன். ரொம்ப நைஸாக இல்லை, நான் எப்படி அரைக்கிறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரே செகண்ட் நான் போய் அரை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். நான் வந்து அந்த பேஸ்ட்டை வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டேன். இங்கே பாருங்கள், நான் காமிச்சிருங்களா, அதை நான் அரைச்சி எடுத்துருக்கிறேன். அரைச்சி எடுத்தால் இப்படி தான் வரும். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். இந்த பக்குவத்தில் அரைச்சிங்கன்னா அதுவே போதும். அடுப்பு பற்ற வச்சுட்டேன். ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கோங்க. கடாய் வச்சுட்டு கடாய் சூடு ஏறின பிறகு எண்ணெய் விட்டுக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் விட்டுடலாம். போதும்னு நினைக்கிறேன் ஆயில். அதுக்கப்புறம் வந்து நான் எல்லா பொருளுமே நான் இதில் சேர்த்து அரைச்சதால் நான் எதுவுமே தாளிக்கும் போது எதையுமே போட மாட்டேன். இதுலேயே அரைச்சிருக்கிறதால இதை நான் அப்படியே போட்டு தாளிச்சிடுவேன். இது கூட வந்து எதுவும் நான் வெங்காயம் அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே போட மாட்டேன். ஏன்னா இது வந்து ஒரு டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் போடுறது செஞ்சு பாருங்கள். ஆயில் ஊற்றிட்டேன். எண்ணெய் வந்து சூடாயிடுச்சு. எண்ணெய் சூடான பிறகு என்ன பண்ணணும்னா, சூடாகிடுச்சு. சூடான பிறகு இந்த மசாலா இதில் போட்டுக்கலாம். மசாலா இதில் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரையும், நல்லா பச்சை வாசனை இந்த மசாலாவே அரைக்கும் போதே ஒரு நல்ல மணமாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இது எண்ணெயில் போட்டுன்னு வச்சு எண்ணெயில் போட்டு வணக்கும் போது ஒரு நல்ல ஸ்மெல் வரும். இந்த ஸ்மெல்லை பார்த்தீங்கனாலே ஜம்முன்னு இருக்கும், அந்த மாதிரி இருக்கும், சாப்பிட்லாமா அப்படின்னு தோணும். ஸோ வந்து இதை வந்து என்ன பண்ணணுன்னா, முடிஞ்ச வரைக்கும் ஒரு 2லேருந்து 5 நிமிஷம் நல்லா ஸ்பீடில் கேஸை வந்து கொஞ்சம் ஸ்பீடில் வச்சு கைவிடாமல் கலரிட்டே இருங்க, அடி பிடிக்காத மாதிரி. ஏன்னா இஞ்சி பூண்டு போட்டோன்னா கண்டிப்பாக அடி பிடிக்கும். அதனால் வந்து கைவிடாமல் கலரிட்டே இருங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சுருண்டு வந்துருச்சு. நல்லா வதக்கிட்டேன், நல்லா சுருண்டு வந்துருச்சு. நம்ம ஊற்றின எண்ணெய்லாம் அப்படியே தனியாக பிரிஞ்சு வரும். இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கே. இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இந்த மாதிரி ஸ்டேஜில் என்ன பண்ண போகிறேன், நான் வந்து சிக்கன் வாங்கி வச்சுருக்கேன். சிக்கனை வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து நல்லா தண்ணியை புழிஞ்சு இதில் சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணியை புழிஞ்சு விட்டு இதில் சேர்த்துட்டு இதை நல்லா இந்த மசாலாவும் இந்த சிக்கனும் ஒன்றாகிற மாதிரி நல்லா வணக்கி விட போகிறோம். அதுக்கப்புறம் இதில் என்ன போடுறேன்னு பாருங்கள், என்னென்ன பொருள் போடுறேன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். ரொம்ப கஷ்டம்லாம் இல்லைங்க, ரொம்ப சிம்பிள் தான். ஆனால் டேஸ்ட் வந்து ஜம்முன்னு இருக்கும். நாங்கள் வந்து நிறைய இந்த மாதிரி தான் செஞ்சு சாப்பிடுவோம். இது வந்து சிக்கன், இது வந்து இந்த சிக்கன் வந்து சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை அந்த மாதிரி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ஒயிட் ரைஸுக்கு அல்டிமேட்டாக இருக்கும், சூப்பராக இருக்குங்க இந்த காம்பினேஷன். நல்லா இங்கே பாருங்கள், சிக்கனை நல்லா இதிலே போட்டு நல்லா வணக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோன்னா, இதில் என்ன சேர்க்க போகிறோன்னா மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை தலையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் சேர்த்துட்டு இதோடு சேர்த்து நல்லா கலரணும். நல்லா அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா கலரணும். அப்புறம் இப்போ வந்து என்ன போட்டுக்கலான்னு பார்த்தீங்கன்னா உப்பு, கல்லுப்பு. நாங்கள் கல்லுப்பு தான் யூஸ் பண்ணுவோம். கல்லுப்பு போட்டுக்கிறேன். உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுறணும். உங்களுக்கு எவ்வளோ ஆயில் தேவையோ அவ்வளோ ஆயில் ஊற்றிக்கலாம், அது உங்கள் விருப்பம் தான். நான் வந்து ஆயில் வந்து அதிகமாக சேர்த்த மாட்டேன். எந்த பொருளாக இருந்தாலும் ஆயில் அதிகமாக சேர்த்த மாட்டேன். ஒரு லிமிட்டடாக தான் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா அது உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ உங்களுக்கும் சொல்கிறேன், ஆயில் வந்து அதிகமாக சேர்த்திக்காதீங்க, லிமிட்டடாக யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நல்லா சிக்கன் வந்து நல்லா வதங்கிருச்சு. ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து இதில் என்ன போட போகிறேன்னு பார்த்தீங்கன்னா தனி மிளகாத்தூள். தனி மிளகாத்தூள் வந்து இல்லை சாரி தனியாத்தூள் சேர்க்குறேன். தனியாத்தூள் வந்து 2 ஸ்பூன். அப்புறம் வந்து மிளகாத்தூள் போடுற, வெறும் மிளகாத்தூளுங்க இது. அதிகமாக போட வேணாம், காரம் கம்மியாகவே யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு காரம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து அதிகமாக சாப்பிட மாட்டோம், கம்மியாக தான் சாப்பிடுவோம். அதுவும் இல்லாமல் நம்ம பச்சை மிளகா சேர்த்திருக்கிறோம். பச்சை மிளகா சேர்த்திருக்கிறதுனால நம்ம காரத்தை வந்து கம்மியாகவே போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இதெல்லாம் போட்டு நல்லா நல்லா கலந்து விட்டுக்கணும். இந்த உப்பு காரம் எல்லாம் இந்த சிக்கனோட நல்லா ஊறி வரும். நல்லா கைவிடாமல் கலந்துக்கோங்க. கைவிடாமல் கலந்துட்டிங்கன்னா இந்த மணமே நல்லா இருக்குங்க. இந்த மிளகாத்தூள் மல்லித்தூள்லாம் போட்டு சிக்கனோட கலரும் போது அந்த வாசனையே வேறு லெவலில் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு மிளகு சீரகம்லாம் போட்டிருக்கிறோம். அந்த ஸ்மெல்லு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அப்புறம் நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா தக்காளி பழம் அரைச்சி வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட காமிச்சேன் இல்லைங்களா, அந்த தக்காளியை நான் அரைச்சி வச்சுருக்கிறேன். நைஸாக அரைச்சி வைக்கலைங்க, சும்மா கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கிறேன். பாருங்கள், சிக்கனை நல்லா கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷம் வந்து இந்த ஸ்டேஜில் வந்து இந்த தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். அரைச்ச தக்காளி விழுது அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா நல்லா கலந்து விட போகிறோம். நல்லா இந்த தக்காளியோட பச்சை வாசம் போகிற வரையும் தண்ணி ஊற்ற வேண்டாம். இப்போ ஊற்ற வேண்டாம் தண்ணி, நான் சொல்லும்போது ஊற்றிக்கலாம். இந்த தக்காளியோட பச்சை ஸ்மெல் போகிற வரையும் நல்லா கலந்து விட்டுக்கணும். ஒரு 5 நிமிஷம் நம்ம கைவிடாமல் அப்படியே கலந்துட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். தக்காளி ஸ்மெல்லெல்லாம் நல்லபடியாக போயிடுச்சு. இங்கே பாருங்கள், கிரேவி வந்து நல்லா ஜம்முன்னு வந்துடும். இந்த நேரத்தில் என்ன பண்ண போகிறேன்னா, எல்லா பச்சை வாசனைலாம் போயிடுச்சுங்க. இப்போ வந்து இதை தக்காளி அலசி வச்சுருக்கிறேன், அந்த தண்ணி ஊற்றுறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். கிரேவியாக வரணுன்னா தண்ணி கொஞ்சம் கம்மியாக சேர்த்திக்கங்க. இல்லை கொஞ்சம் தண்ணி அதிகமாக வேணும், குழம்பு மாதிரி வேணும்னா அந்த மாதிரியும் ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போ கொஞ்சம் கிரேவியாக தான் செய்ய போகிறேன். நான் பூரி செய்ய போகிறேன்றதால நான் கொஞ்சம் கிரேவி தான் செய்ய போகிறேன். அதனால் நான் கொஞ்சம் தண்ணி விட்டேன். தண்ணி விட்டு நல்லா மசாலாவும் நல்லா கலந்து விட்டு, சுற்றி மசாலா இருக்கும் அதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோம். நல்லா கலந்து விடணும். போதும்னு நினைக்கிறேன். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா தட்டை போட்டு மூடி வச்சிடலாம் ஒரு 10 நிமிஷத்துக்கு. ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம இதை நல்லா கொதிச்சு வரட்டும். அது நல்லா கிரேவி ஆகட்டும். அதுக்குள்ளே நான் வந்து பூரி ரெடி பண்ணிடலாம். நான் ஆல்ரெடி மாவு வந்து பிணைஞ்சு வச்சிட்டேன். பூரி. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இந்த கிரேவி ரெடி ஆகிறதுக்குள்ளே நான் பூரி ரெடி பண்ணேன். பூரிக்கு தேய்ச்சி வச்சுக்க போகிறேன், சரிங்களா?
வாங்க, சிக்கன் கிரேவி நல்லா கொதிச்சிருக்கோம். இங்கே பாருங்கள், நம்ம அப்போயே தண்ணி அதிகமாக ஊற்றணும். இப்போ வந்து கரெக்டான பக்குவத்துக்கு வந்துருக்குது. கறியெல்லாம் நல்லா வெந்துருச்சு. அதுக்கப்புறம் நல்லா கொதிக்கிட்டு பாருங்கள். அப்போயே தண்ணியாக இருந்துச்சு. இப்போ வந்து கிரேவி வந்து பூரிக்கு வச்சு சாப்பிட்ற மாதிரி கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி நேரத்தில் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, மல்லித்தழை இருக்குது, மல்லித்தழையை அப்படியே தூவி விட்டு, மல்லித்தழையை தூவி விட்டு இந்த அடுப்பை அப்படியே அமர்த்திட போகிறோம். இந்த அடுப்பை அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், இங்கே ஆயில் சூடாகிடுச்சு. பூரிக்கு தேய்ச்சி வச்சுட்டேன் நான். இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, அப்படியே பூரியை போட்டு எடுத்துகிட்டு போகிறேன். பூரி இப்படி போட்டு, இது ஆசீர்வாத் மாவு தாங்க. நான் ஆசீர்வாத் மாவு தான் யூஸ் பண்ணுவேன். இது ஆசீர்வாத் தான். பூரி அப்படியே போட்டு எடுத்துடலாம். நல்லா உப்பி வரும் பூரி. பாருங்க, நல்லா எண்ணெயில் முக்கி விட்டிங்கன்னா பூரி பாருங்க ஜம்முன்னு வந்துருச்சு. எண்ணெய் சல சல படங்கினோடனே பூரியை எடுத்துடலாம். நல்லா வெந்துட்டுருக்கோம். வெந்து எடுத்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி நான் பூரியும் போட்டு வச்சிடுறேன். எல்லா பூரியும் போட்டு ரெடி பண்ணிக்கலாம். வாங்க, நம்மளுக்கு கிரேவி, சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் வந்து நம்மளுக்கு பூரியும் ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து பூரி வந்து அதிகமாக சாப்பிட மாட்டேன் நைட்டில். அதனால வந்து எனக்கு சப்பாத்தி ரெண்டு போட்டாச்சு. இருந்தாலும் சாம்பிள் காமிக்கிறதுக்காக அவங்க காமிக்கணும் இல்லையா, நம்ம செஞ்சது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கணும்ல, அதனால ஒரு பூரி வச்சுருக்கேன். சிக்கன் கிரேவி பாருங்கள், ஜம்முன்னு இருக்குங்க. சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். ஸோ கொஞ்சம் கிரேவி, ஒரு பூரி, வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். நான் செஞ்சது நீங்களும் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். பூரி பாருங்கள், ஜம்முன்னு இருக்குது. சிக்கன் பாருங்கள், நல்லா வெந்துருக்குது. சிக்கன் பார்த்தீங்கன்னா அப்படியே பூ மாதிரி வந்துருக்குது பாருங்கள். நல்லா கிரேவியோட கொஞ்சமாக அல்டிமேட். ஓகே, நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக மீட் பண்ணுறேன். நான் எப்படி செஞ்சேன்னு காமிச்சிட்டேன், அதே மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் பண்ணுங்கள். நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவில் ஏதாவது தப்பு இருந்துச்சுன்னா தயவுசெய்து மன்னிச்சிடுங்க. Okay, bye.